உள்ள போ, ஃபோட்டோ உள்ள வாங்க. ஃபஸ்ட் இது பண்ணிக்கோ, உள்ள போங்க.
கட் பண்ணடா, முன்னாடி போய் எடுப்பாங்க, பின்னாடி எடுத்துட்டு வருவாங்க.
மறுபடியும் அதே அதே போகலாம். ஆ
முன்னாடி போ, முன்னாடி போ. கேமராமேன் நீங்க தான் முன்னாடி போகணும்.
ஆமாம், இந்த கொடுத்து அங்கே திரும்ப ஒட்டிப்போம். உள்ள மணி இப்படி இது உள்ளே இது பண்ணிக்கோ.
சாக்க வச்சாலும் சீட்டை உட்காந்துக்கிறேன் சாமி.
ஆ ஃபுல்லாக கவர் பண்ணா
பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
இதெல்லாம் உள்ள போவீங்க.
உள்ள போரு.
இதெல்லாம் உட்காந்துக்கிட்டு இருக்கிறான்.
ஆ ஆ ஷோ ஷோ
அப்படியே உள்ள இருங்க, அப்படியே ஃபோட்டோ எடுப்போம்.
உசுரும் போகாது இவருக்கு.
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா,
இல்லைம்மா செத்துடணுமா, இந்த மாதிரி இருந்தோம்னா இருக்கு சாமி.
ஆ உள்ள வாங்க.
நாங்கள் இருக்கோம்.
சாமிம்மா சரிங்க சாமி.
தளபதி இருக்காப்புல, நீங்கள் கஷ்டப்படுற உங்களுக்காக தான் தளபதி
ஆ சரிம்மா.
விக்கி நைட்டு இதில் ஃபோட்டோ எடு விக்கி, ஃபோட்டோ அப்படியே.
வந்திருக்காப்புல.
ஆ லைட்டு ஒன்று இருட்டா இருக்குதுங்க.
லைட்டும் கிடையாதாமாங்க?
லைட்டும் இல்லையா, ஒன்று ஈர்த்து கொடுக்க சொன்னையா, ஒத்த லைட்டு வருங்க சாமி.
லைட்டும் கிடையாதா?
உங்களை நம்பி தான் உங்களுக்கெல்லாம் நல்லது செய்யணும் தான் இந்த கூரை வீட்டை காங்கிரீட் வீட்டை மாற்றணும் தான் தளபதியோட ஆசையே.
ஆமாம் சாமி. ஆ நல்லா இருப்பீங்க, உங்கள் பிள்ளை குட்டிலாம் தர்மமாக இருக்கும்.
கண்டிப்பாக விஜய் இருப்பாப்புல, உங்களுக்கு விஜய் சார் விஜய் கண்டிப்பாக உங்களுக்கு செய்வாப்புல.
என்ன மாதிரி ஒரு பொண்ணு ஒன்று இருந்துக்கிட்டு கஷ்டம்.
செய்கிறம்மா. யாரெல்லாம் கஷ்டப்படுறோன்னு நினைக்கிறீங்க சொல்லுங்கம்மா.
இந்த இங்கே தான் பூந்தோட்டத்தில் வேலை பார்க்குது சாமி, தம்பிக்கு தெரியும்.
ஆ
அதுவும் இதுக்கு தான் வருது.
இங்கே தான் வராங்க.
ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்குது, ஒரு ஆம்பளை பிள்ளை இருக்குது.
ஆ ஆ
அவங்க ஆத்தா சேர்த்துக்கிட்டாங்க அந்த ஆம்பளை பிள்ளைய.
ஆ
பொண்ணு வந்து இதில் நல்லியத்தில் காலேஜில் தங்கி இருந்துருக்கு.
ஆ ஆ ஆ ஆ
இன்னொரு பொண்ணு பா இதுக்கு எங்கேயோ வேலைக்கு போனது, அது எங்கேயோ என் பொண்ணு என்ன கற்றுக்கு என்ன மாதிரி.
வாங்கிட்டு சரி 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 சரி. நீங்கள் எங்களை உங்களை பிள்ளையா நினச்சிக்கோங்க.
ஆ சரி சாமி, நல்லா இருப்பீங்க.
இங்கே இருக்கிற எல்லாமே உங்கள் பேர பிள்ளை பிள்ளைங்க தான். விஜயே அதான் சொல்கிறாரு, தாய்மார்களுக்கு செய்யணும், கஷ்டப்படுறவங்களுக்கு செய்யணும் மட்டும்தான் விஜயோட ஆசையும். எங்களோட ஆசை நீங்கள் கஷ்டப்படக்கூடாது, உங்களுக்கு என்ன பண்ணணும் என்ன செய்யணும் சொன்னாங்க. அந்த உடனே வந்துட்டோம்.
ஆமாம் சாமி,
அடுத்தது இந்த வீட்டை காங்கிரீட்டை விஜய் தளபதிக்கு வந்ததுக்கப்புறம், ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இந்த வீட்டை காங்கிரீட்டை விட்டது மாத்திரம் தான் எங்களுடைய முதல் வேலை. நீங்கள் கண்ணு கலங்காதீங்க.
நல்லா இருப்பீங்க. உங்கள் பிள்ளை குட்டியெல்லாம் தர்மமாக.
நீங்கள் இத்தனை வயசுல நீங்கள் அழுவுறீங்க, இவ்வளோ வயசு அது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை நாங்கள் சரி பண்ண வேண்டியது எங்களுடைய கடமை, எங்கள் தளபதியோட கடமை. நீங்கள் கவலைப்படாமல் இருங்க, நீங்கள் கவலைப்படாமல் இருங்க.
வாட்சவங்க யாருமே சரியில்லையா,
அது நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, கவலைப்படாதீங்கம்மா.
சரி,
நீங்கள் அப்படி நினைக்க நினைக்காதீங்க,
யாருமே
விடுங்க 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 விடுங்க.
நீங்கள் அப்படி நினைக்க நினைக்காதீங்க, அப்படி யாரும் நினைக்க நினைக்காதீங்க.
வாங்கம்மா வாங்க வாங்க.
அங்கே நின்று பார்த்துருங்க எங்களை எப்படி இல்லை, நீங்கள் அங்கே நின்று பார்த்துருங்க தெரியாது.
எப்படி இருக்க முடியும்? உண்மைதான். வாங்க,
உள்ள கிடக்குடா.
தெரியாது. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. வாங்க, இந்த அரிசி வாங்கி வாங்கம்மா,
இந்த ரோட்டுக்கெல்லாம் கோடி கோடியாக செஞ்சாலும்.
தான் முன்ன அந்த சாமி ராத்திரி கட்டியிருக்காங்க.
எடுத்துடும். அம்மா வாங்கம்மா.
அது முன்ன இன்னும் இழுத்து கட்டுனா அது செட் ஆகல.
ஆ.